அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தம்பி கேள், காது கொடுத்து கேள், நீ தம்பி எந்தன் கருணாநிதி என்னும் கழகக் கம்பி. ஏதுமறியா தமிழர் தூய வாழ்வை எனக்கு பின் சீர்படுத்தும் மறவன் நீதான். தோதான நம் உயர்வு கொள்கை பற்றி துறைதோறும் புகத்துவதே உந்தன் வேலை. மாதூக்கம் சூழ்ந்திருக்கும் இனிய நாட்டில் மறுமலர்ச்சி பூக்கச் செய்வாய் நீ தம்பி. கண்ணீரில் வளர்ந்தவர் நாம், எனவே அந்த கண்ணீரில் மிதப்போரின் துயரை தீர்க்க எண்ணி எண்ணி செயலாற்று, புகழை தேக்கு. இதயத்தை எப்பொழுதும் துயரில் ஆழ்த்தி உண்ணாமல் கிடக்கின்ற ஏழை வாழ்வை உயிரோட்டமாக்குவதே பெரும் தொண்டாகும். அண்ணன் என் சொல் வழியில் நடந்து சென்று அவனியெல்லாம் இத்தமிழர் நாட்டிலே இன்ற புலந்தெழ நீ பாடுபடு. உன் நெஞ்சுள்ளே இது கொடுமை என கண்டதெல்லாமும் நீ என் வழியே சென்றுடனே களைவாய். தஞ்சை புதுமைக்கே ஒப்பானது இந்த வையம். பகுத்தறிவின் வழித்தோடராக கடமையாற்று. எது தீமையோ அதை மண்ணுள் ஆழ்த்தி இந்நாட்டார் வாழ்வுக்கே வாழ்க நீ தம்பி. மனிதன் மனிதா, நீ யாருக்கும் தலை வணங்காதே. நிமிர்ந்து நட, கைவீசிச் செல். உலகை காதலி. செல்வரை செருக்குள்ளவரை மத வெறியரை தள்ளி எறி. மனசாட்சியே உன் தெய்வம். உழைப்பை மதி, ஊருக்குதவு. உனக்கு எட்டாத கடவுளை பற்றி பதற்றாதே. சிந்தனை செய், செயலாற்று. வேண்டும் விடுதலை, தொல்லைகள் தீர வேண்டின் சுதந்திரம் வேண்டும். மக்கள் எல்லோரும் ஒன்றே எனும் எண்ணம் இங்கு ஓங்க வேண்டும். பல்லரும் தொழிலர்கள் செய்தும் பசியினால் வாடும் மக்கள் அல்லது தெய்வம் இல்லை என்பதை அறிய வேண்டும். கல்வியில் பெருக்கம் வேண்டும், கலைகளில் புதுமை வேண்டும். சொல்லிலே உண்மை வேண்டும், சோர்விலா உள்ளம் வேண்டும். கல்லினுள் தேரைப் போல உலகினை எட்டிக் காண புள்ளிய நிலையாய் நியாய தீரினால் புகைதல் வேண்டும். கோடியதாய் நஞ்சை கொண்ட நாகமும் கூடி வாழும், இடியென உரும்பும் புலியும் இனத்தை கொல்லா அடிமைகள் ஆண்டனை என்ற பேதங்கள் ஆக்கிக் கொண்டு முடிவிலா பகைகள் போரில் மூழ்கிடும் மனிதர் கூட்டம். சாதிகள் கோடி பேசும் சண்டையால் ஓய்ந்து போவர். நன்றி, வணக்கம்.